உங்களுக்கு யாராவது ஒருத்தர் என்னைக்காவது ப்ரோ இந்த மாதிரி எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு டூ தௌசண்ட் GPAY பண்ணுங்கன்னு ஒரு பொண்ணு அனுப்புனா நீங்கள் காசு கொடுப்பீங்களா? ஆனால் சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. எனக்கு இந்த மெசேஜ் வர்ற வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. வந்ததுக்கப்புறம் நான் விசாரிச்சிட்டேன். அது என்னன்றதை இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே வீடியோ போடல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃப்ளட் வந்தனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, சுற்றி இப்போ ஆஃபீஸை சுற்றி மோட்டார், வீட்டை சுற்றி மோட்டார், எல்லா இடத்துலையும் மோட்டார். என்ன பேசினாலும் பேக்ரவுண்டில் நாய்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு மோட்டர் இல்லை, ரெண்டு மூணு மோட்ரு அட்டி காதை கிழிச்சிருச்சு. ஸோ இப்போதைக்கு போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ஸோ மூணு நாள் முன்னாடியே மோட்டர்லாம் எடுத்துட்டாங்க. சரி இருந்தும் ஏன்டா வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டேல தான் நான் இன்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு SRK மதனோட அந்த இன்ட்ரோ வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து ரிலீஸ் பண்ணேன். ஸோ இன்னைக்கு தான் அந்த யூடியூப்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே அந்த போஸ்ட் பண்ண இதோட டேட் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்டு நாளை கண்டிப்பாக ஒரு கேக் வெட்டலான்னு ஒரு idea. So second year, first இயருக்கு நான் ஒன்றுமே பண்ணல. ஸோ செகண்ட் இயர் கேக் வெட்டலைன்னா நான் நினச்ச அச்சீவ்மெண்ட் எல்லாமே ஒன் இயரில் நடந்துருச்சு. ஸோ செகண்ட் இயரில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு கேக் வெட்டலாம் அப்படின்ற ஐடியா. அண்ட் அண்ட் ரொம்ப thanks. நீங்கள் யாரும் நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது எதுவுமே நடந்திருக்காது. அண்ட் ஒன் இயரில் நான் வந்து டென் கே அடிக்கணும் அப்படின்றதான் என்னோட இது. பட் டூ இயர்ஸ் முடியும் போது நான் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி கே. ஃபஸ்ட் இயரில் வந்து அந்த டென் கே நடக்கல. ஸோ என்னடா ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. ஆனால் செகண்ட் இயர் நான் முடியறக்குள்ளே நான் எதிர்பார்க்காத மாதிரி டுவெண்ட்டி கே வந்துட்டேன். ஸோ I am ரொம்ப ஹாப்பி. எனக்கு அது அது எனக்கு இதுவே பெரிய விஷயம். ஜீரோ டு டுவெண்ட்டி கே அப்படின்றது எனக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அண்ட் இந்த நாளில் முக்கியமாக ஒரு கண்டென்ட் போடலான்னு இருந்தேன். பட் அந்த கண்டென்ட்டுக்கு பதிலாக இப்போ எனக்கு வேற கண்டென்ட் கிடச்சிச்சு. சரி இதை நம்ம சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் தாட். சரி ஓகே, சிறப்பாக செய்யணும்ல, என்னன்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நான் பேச போகிற வீடியோ வந்து தெளிவாக இல்லைனாலும் சைடில் வந்து அந்த மெசேஜஸ்லாம் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த மெசேஜஸ் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற முறையே டெலீட் ஆயிடுச்சு. பட் அந்த நேம் இப்போ என்ன நேம் வச்சிருக்காங்க அப்படின்ற எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாகவே நான் சொல்லலான்னு இருக்கேன். வாங்க. ஓகே, இப்போ என்ன நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டூ டேஸ் முன்னாடி என்ன அப்படின்னா ஒரு மெசேஜ் எனக்கு ஆக்சுவலி இப்போ இன்ஸ்டாகிராமில் என்னோட இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டால ஒன் மில்லியன் வியூஸ் அடிக்கிறது. ஓகே, எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, நிறைய பேர் thanks ரொம்ப இதாக சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. And அதோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் வருது, எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஒரு டூ தௌசண்ட் GPAY பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. அதில் நேம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரேசி கேர்ள் பிரியா. சரி ஓகே, உள்ளே போய் ப்ரொஃபைல் பார்த்தா ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டஸ் இருக்குது, ஹைலைட்ஸில் ரெண்டு ஃபோட்டோஸ் இருக்குது. அண்டு ஓகே, ஒரிஜினல் அக்கௌண்ட் மாதிரியே இல்லை, பட் ஒரிஜினல் அக்கௌண்ட் மாதிரியும் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் கேட்டேன், நீங்கள் யார், எதுக்கு ஏன்ட்ட கேட்குறீங்க எல்லாமே நான் கேட்டேன். இது மாதிரி எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் ஈரோட்டில் இருக்கேன், ஈரோட்டில் வந்து சா சான்டோரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்கு போல், அது என்னன்னு தெரில. அந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் பாட்டியை நாங்கள் சேர்க்கணும், சேர்க்கறதுக்கு எங்களுக்கு டூ தௌசண்ட் வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நான் என் ஃப்ரெண்டை வேணா நான் யாராவது சொல்லி நான் இது பண்ணுறேன், நான் ஈரோட்டில் நான் இல்லை, உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஸோ என் ஃப்ரெண்டு யாராவது இது பண்ணுறேன்னு, நீ யாருமா, நீ என்ன, உங்கள் பாட்டி பேர் என்ன எல்லாமே கேட்டு இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் எந்த நம்பருக்கு GPAY பண்ணணும்னு சொன்னாலும் ஒரு நம்பர் அனுப்புறாங்க. அந்த நம்பரை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கூகுள் பேல போடுறேன், என்கே ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உண்மையிலே இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா உண்மையிலே இருக்குது. எங்க இருக்கு அப்படின்னா ஈரோட்டில் இருக்குது. நான் உடனே என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த நம்பரை என் ஃப்ரெண்ட் அங்கே போலீஸ் இருக்காங்க, அந்த போலீஸ்க்கு நான் வந்து சொல்றேன், அவங்க வந்து என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணுவான், நல்லா நல்ல பையன் தான் வந்து பார்ப்போம், அவங்க நம்பர் கால் பண்ண சொன்னோன்னே என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த நம்பர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு நம்பரை என்னால் ரீகால் பண்ண முடியாதனால அந்த ரெண்டு நம்பரை என்னால் எடுக்க முடியல. பட் அவங்க கொடுத்த அந்த first number N K fast ஃபுட்டோட number, அந்த குமார் அப்படின்னு சொல்ற ஆளோட நம்பர் வந்து நான் கேட்சப் பண்ணிட்டேன். அந்த நம்பரையும் நான் போடுறேன். ஏன்னா சில பேர் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இதில் இருந்தால் கூட கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியணும்ல. ஒன்று என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் அடுத்த கட்ட நடவடிக்கை நான் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன் அப்படின்னா, ஓகே இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு நம்பர் கொடுக்குதே, அப்போ என் ஃப்ரெண்டை கால் பண்ணி ஈரோட்டில் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கான்னு கேட்டால் ஆமாம் இருக்குது அப்படின்னா, நல்லா தான் சாப்பாடுலாம் நல்லாயிருக்கும், சூப்பரான கடடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி ஓகே, நான் அவனை என்ன இன்ஃபர்மேஷன் எதுவுமே சொல்லலை. சரி ஓகே இருக்கணும்னு வச்சுட்டேன். அப்புறம் கூகுளில் போய் சர்ச் பண்ணேன், அதே ஃபாஸ்ட் ஃபுட்டு சேம் நம்பர் கூகுளே கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த இந்த பையன் யாருன்னு கேட்டால் இது வந்து எனக்கு தெரிஞ்சான்னா என்னோட ரிலேஷன், இவங்க இவங்ககிட்ட தான் நான் போய் ஹெல்ப் கேட்டிருந்தேன், அவங்க அவங்க வந்து இந்த நம்பர் கொடுத்து இதில் போட சொல்லுமா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சரி ஓகே, எனக்கு அந்த பொண்ணு ஃபோட்டோ பார்த்தோன்னே ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, இவ்வளோ தூரம் யோசிச்சு ஸ்கேம் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தைரியமும் இருக்காது, திறமையும் இருக்காது. பட் இது ஏதோ ஒரு இது இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ என்னாச்சு அப்படின்னா, நான் ஒரு டூ த்ரீ மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணால் விட்டோன்னே என்னாச்சு, ரெண்டாயிரம் மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் வருதுன்னா, அவங்க பாட்டிக்கு மூளை மூளை கசிவான், மூளை கசிவுக்கு ரெண்டாயிரம் ரூபா போதுமா ஃபர்ஸ்ட் சேர்க்கணும்னாங்க, அப்புறம் மூளை கசிவுன்னாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இது என் ஃப்ரெண்டோட ஃபோனு, என் ஃப்ரெண்டோட ஃபோன்கிட்ட நான் ஃபோன் ஃபோனு அதனால அவன் கையில கொடுத்துட்டு நான் போகிறேன், எங்கள் அம்மா வந்துட்டாங்க, எங்கள் அம்மா அமௌண்ட் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஹை ஃபோனில் பிளாக் பண்ணக்கப்புறம் என்ன வந்துச்சுன்னா, அதே நேமில் அதே டிபியில் தான் இருந்துச்சே தவிர இன்ஸ்டாகிராம் யூசர்னு வரல. பட் என்னோட இன்னொரு ஃபோனில் இதே ஐடி லாகின் பண்ணி வச்சிருக்கேன், அதில் இன்ஸ்டாகிராம் யூசர்னு ஃபஸ்ட்டு மாறிட்டு, மாறினதுக்கப்புறம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்குள்ள மெசேஜ் எல்லாமே டெலிட் பண்ணிட்டாங்க. கடைசி மூணு மெசேஜ் டெலிட் பண்ணாமல் போயிட்டாங்க, அது ஏன்னு தெரியல. மூணாவது என்னாச்சு அப்படின்னா, டெலிட் ஆன உடனே இன்ஸ்டாகிராம் யூசர்லேருந்து நேம் மாறும்ல, ஸோ அடுத்த நேம் என்ன மாறுது அப்படின்னா சிங்கிள் குவீன் கேர்ள் ரம்யா இப்படின்ற ஒரு பேர்ல அது மாறிட்டு அந்த அக்கௌண்ட். நான் உடனே என்ன பண்ணேன், இன்னும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட அமௌண்ட் கேட்க வராங்கன்னா உங்க உங்களுக்கு ஒய்ஃப் இருக்கா, நீங்க எத்தனை அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, எல்லா அக்கௌண்ட்டையும் தேடி என் என்னோட ஐடி, என் ஒய்ஃப் ஐடி, என் எஸ்ஆர்கே ஆன்லைன் ஷாப் ஐடி, இந்த மூணு ஐடியுமே அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ எதுலையுமே நான் அந்த அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ண பார்க்க முடியாது. பட் அந்த முட்டா பயிலுக்கு தெரியல, இன்ஸ்டாகிராம் யூசர்னு ஃபர்ஸ்ட் வரும். ஆனால் கொஞ்ச நாள், அதாவது நீங்க வேற நேம் மாத்திட்டீங்க அப்படின்னா உடனே அந்த நேம் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது நிறைய பேருக்கு இங்க தெரியல. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து என்னன்னா, நம்ம பேசிட்டு பிளாக் பண்ணிட்டு போனால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க. அதே நேம்ல இருந்தா கூட மேக்ஸிமம் வராது. ஆனா நீங்க இன்னொரு நேம் மாத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நேம் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஐஃபோன்ல என்ன அப்படின்னா அந்த நேம் வந்து அப்படியே தான் இருக்கும். அது இன்ஸ்டாகிராம் யூசரும் மாறாது, ஒன்றும் மாறாது, அது அப்படியே தான் இருக்கும் இன்ஸ்டாகிராம் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த இதில் அப்படி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொன்றையும் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டே வாங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒருத்தங்க மட்டும் பண்ணல, ரெண்டு பேர் பண்ணாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து நாலு மெசேஜ்ல போயிட்டாங்க. எதுக்குன்னு கேட்டோடனே போயிட்டாங்க. பட் இவங்க தான் இவ்வளோ தூரம் இதாகி நான் அமௌண்ட் GPay நம்பர்னு சும்மா கேட்ட உடனே நம்பர் அனுப்பினோடனே மாட்டிட்டாங்க. பட் அந்த நந்தகுமாருக்கு நம்ம கால் பண்ணி பேசலாம்னு இருந்தோம். ஒருவேளை கால் பண்ணி பேசியிருந்தா அந்த வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் பொண்ணுங்க காசு கேட்டால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் இதை ஏமாந்துருக்காங்க. இதை நம்ம ஒவ்வொருத்தர்ட்ட விசாரிக்கும் போது தான் தெரியுது. பட் எல்லாரும் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற காமன், பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் அவேர்னஸ் ஆகிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் நேரில் போய் ஹெல்ப் பண்ணுங்க, தப்பே கிடையாது. யாராவது எதுவும் உங்களோட ஃபோனில் கேட்டாங்கன்னா அந்த ஹெல்ப்பை பண்ணாதீங்க. நிறைய பேர், அதாவது நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், சரி இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நம்ம இதை வச்சு வேற ஏதாவது பண்ணணும், நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நிறைய பேர் அதை பண்ணுவாங்க. ஆனால் அது ஸ்கேம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. என்னோட தியரி என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துல உண்மையை சொல்ல போனா அந்த பொண்ணுன்ற இருக்கிறது உண்மை. ஆனா நான் உடனே என்ன பண்ணேன், இன்னொரு அக்கௌண்ட்ல போய் சர்ச் பண்ணும்போது அந்த பொண்ணோட பேர் லோகப்பிரியா. ஓகேங்களா? ஸோ கூகுளில் தான் இப்போ என்னோட எடுத்துடலாமே, ஆல்ரெடி அந்த பொண்ணோட ஃபோட்டோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு, ஸோ அது மூலமா நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல அந்த பொண்ணோட பேர் லோகப்பிரியா. அந்த பொண்ணுக்கு ஒரு அக்கௌண்ட் ஆல்ரெடி இருக்குது. அந்த அக்கௌண்ட்டை வச்சு அந்த அக்கௌண்ட் வந்து போட்டிருந்த ஃபோட்டோ எடுத்து ஹைலைட்ல இன்னொருத்தன் வச்சு அந்த பொண்ணு மூலமா ஸ்கேம் பண்றான் அப்படின்றது என்னோட ஒரு பாயிண்ட். ஸோ அப்படிதான் இருக்கும் மேபி. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அவ்வளோதான் விவரம் இருக்குமான்றது தெரில. ஸோ மோஸ்ட்டாக என்ன அப்படின்னா, யாரும் இதில் ஏமாறாதீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் தேவை, அதாவது உங்களுக்கு அக்கௌண்ட் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் டெலீட் பண்ண கூட தெரியாமல் யாரோ ஒருத்தர் உங்கள் ஃபோட்டோ எடுத்து இன்னொருத்தர் இந்த மாதிரி ஏமாற்றலாம் அப்படின்றதான். இந்த நியூ இயரில் நான் வந்து மோஸ்ட்டாக நிறைய ஸ்கேம், என் ஒய்ஃப் கூட கேட்குறா, அது என்னடா உனக்கு மட்டும் தேடி வந்து சிக்கிறாங்க அப்படிங்கிறா. அது எப்படின்னு தெரியல, நிறைய பேருக்கு சிக்கிறாங்க, யாரும் இதை பற்றி பேசுறது இல்லை. பட் நிறைய பேர் ஃபுட் பிளாக் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ நிறைய பேர் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஒரு இது. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாம இருக்கு. நான் அடிபடும் போது, என் ஃப்ரெண்ட்ஸ் அடிபடும் போது தான் எனக்கு இந்த மாதிரி விஷயம் தான் வெளியே வருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் அடிபட்டிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருந்திருக்கலாம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மறக்காம டிஎம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ கமெண்ட்லேயோ சொல்லுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். யாருக்கும் ரிப்ளை பண்ணாமல் இருந்ததே இல்லை, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் எதுனாலும் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரிய வச்சுக்கோங்க. ஒன்றுனால எல்லாரும் பண்ணாதீங்கடா டேய், அதை கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன், வேறு எதுவுமே இல்லை. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.